விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நிரந்தரமாக விலகுவதாக, தன்னை விடுவித்துக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. ஒரு நான்கு மணி நேரம் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது பிஹைண்ட் the screen, பின்னாடி திரைக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. காரணம், இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார். முதன்முறையாக அவர் வந்து நேரடியாக ஆதவ் அர்ஜுனாவை நோக்கி அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா ஏதோ ஒரு செயல் திட்டத்தோடு இந்த கட்சிக்குள் வந்திருக்கிறார் என்று நான் சந்தேகிக்கிறேன் அப்படின்ட்டார். அவருக்கு வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது, அவருக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கிறது என்று அவர் சொன்ன போது உள்ளபடியே ஆதவ் அர்ஜுனா அதை எதிர்பார்த்திருக்க மாட்டார். அடுத்த ஒரு நான்கு மணி நேரத்திற்குள் அது வேகமா அடுத்தடுத்து அடுத்தடுத்து டக்கு டக்கு டக்குன்னு நகர்ந்தது. நீங்க இன்னைக்கு மீடியால இதுதான் வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அஇஅதிமுகவினுடைய செயற்குழுவும் பொதுக்குழுவும் நடக்குது. அப்ப மீடியாவுடைய கவனம் முழுக்க அங்க திரும்புது. ஆனாலும் இங்க உள்ளுக்குள்ள ஏராளமான வாத பிரதிவாதங்கள் ஏற்பட தொடங்கின. அதன் விளைவாக சில நிமிடங்களுக்கு முன்பு என்ன அறிவிச்சிருக்காங்க, சில நிமிடங்கள்லாம் நான் இப்போ இதை உங்ககிட்ட சொல்லும் போது மணி ஆறு இருபத்தி ஐந்து, இதை ரெக்கார்ட் பண்ணும்போது சில நிமிடங்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா அவருடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல அதை போட்டிருக்கிறாரு. நான் அதாவது அவரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தன்னை முழுவதுமாக விடுவித்துக் கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். அதுல அப்படியா, அப்பா அப்ப இனிமேல் பிரச்சனை இல்லையா சார், அவரு இனிமேல் அவ்வளவுதான், அவர் விசிகால இருந்து விலகிட்டார் அவ்வளவுதானா அப்படின்னா இல்ல, அவர் அடுத்தது இன்னொரு சிக்கலையும் சேர்த்தே அதில் பதிவு பண்ணுகிறார். என்ன சிக்கல் அது, ஆதவ் அர்ஜுனா விலகலுக்கு வேறு என்னென்ன காரணிகள் பின்னாடி நடந்துச்சு, இனி அவர் என்னெல்லாம் செய்வாரு என்பதையும் விரிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு அந்த வீடியோக்குள்ள போலாம். அவர் வந்து தன்னுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல ஒரு கடிதம் போட்டிருக்கிறாரு. பெருனர் எழுச்சி தமிழர் திரு தொல் திருமாவளவன், தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பொருள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து முழுமையாக விலகுவது தொடர்பாக அப்படின்னு போட்டு, நான் இதை ஏற்கனவே சொன்னேன், தமிழ் கேள்வியிலேயே நான் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரி சொல்லிட்டு விலகுவாரு அப்படிங்கிறத நான் தமிழ் கேள்வி ஏற்கனவே பதிவு பண்ணினேன். என்னால் உங்களுக்கு ஏதும் தொந்தரவு ஏற்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாரு, மானை தேனை பொன்மானை எல்லாம் போட்டு ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு விலகிடுவாருன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் அந்த கடிதம் இருக்கிறது. அதுல என்ன சொல்றாரு, நீங்க வந்து எனக்கு நிறைய பொறுப்பு கொடுத்தீங்க, ரொம்ப அர்ப்பணிப்பு உணர்வோடு நான் வந்து என்ன செஞ்சேன், வந்து கட்சி பணி ஆற்றினேன். சமூகத்தில் புரையோடி போயிருக்கும் சாதிய கட்டமைப்புகள், அதன் அடித்தளம், தொடர்ந்து நீளும் அதன் அதிகார கரங்கள், பாதிக்கப்படும் மக்களின் துயரங்கள் ஆகியவற்றை நான் ஆற்றிய களப்பணிகளில் இருந்து உணர்ந்தேன்கிறார். எனக்கு புரியல, அப்படி என்ன களப்பணி ஆற்றிருப்பாரு சில மாதங்களில்? ஆஹ் ரெண்டு வருஷம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அந்த ரெண்டு வருஷத்துல இவர் மூலியமா களத்துக்கு போனது எத்தனை மாசம்? அதுல என்ன சில மாதங்களில் இவர் வந்து அப்படி என்ன களப்பணி ஆற்றி விட்டார்? அந்த களிப்பு அந்த களப்பணி மூலமே இவருக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய இவ்வளவு சிக்கல்களும் புரிஞ்சுக்கிச்சா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. ஆஹ் சரி, அவர் அப்படி சொல்லியிருக்கிறார், உணர்ந்தேன். அதற்கு எதிரான செயற்திட்டங்களை கொள்கை ரீதியாக வகுத்து என்னை செயற்பட வைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நான் எப்போதும் இன்னும் கடமைப்பட்டுள்ளேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வர்றாரு. அதான் எனக்கு கேள்வி, திருப்பி திருப்பி இந்த இடத்துல தான் நான் வந்து இந்த விமர்சன பார்வை வச்சுக்கிட்டே இருக்கேன். இதுல ஏன் திருமாவளவன் டென்ஷன் ஆனார் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது, அதையும் நான் சொல்றேன். திருமாவளவன் இப்படி பேசுவார்னு ஆதவ் அர்ஜுனா எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். அதனாலதான் இன்னைக்கு இந்த விலகல் கடிதம், அதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த விலகல் கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிற சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை நம்ம டீகோட் பண்ணிடுவோம். எளிய மக்கள், குறிப்பாக சாதிய ஆதி ஆதிக்கத்தினால் காலம் காலமாக புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் என்னை நமது கட்சியில் இணைத்துக் கொண்டேன். விடுதலை சிறுத்தைகளின் கொள்கைகளிலும் நிலைப்பாடுகளிலும் எனக்கு எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை. ரைட், இது இதுல இதை மட்டும் முதல்ல பேசுவாங்க. எளிய மக்கள், குறிப்பாக சாதிய ஆதிக்கத்தினால் காலம் காலமாக புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நான் என்னை நமது கட்சியில் இணைத்துக் கொண்டேன். அதாவது இவர் இணைஞ்சுதான் என்ன செய்ய போறாரு, இவங்க எல்லாருக்கும் அதிகாரமே பெற்றுக் கொடுக்க போறாரு. யாரால பெற்றுக் கொடுக்க முடியாததை? அதாவது அவர் பார்வையில, அவர் ஆதவ் அர்ஜுனா பார்வையில இதை யாரெல்லாம் பெற்றுக் கொடுக்கலன்னு ஆதவ் அர்ஜுனா நினைக்கிறாருன்னா, அம்பேத்கரால் இதை பெற முடியவில்லைன்னு ஆதவ் அர்ஜுனா நினைக்கிறார். அம்பேத்கர் இயற்றிய சட்டங்களால் இது நடைமுறைப்படுத்த முடியலன்னு ஆதவ் அர்ஜுனா நம்புறார். திருமாவளவனால் இதை செய்ய முடியலன்னு ஆதவ் அர்ஜுனா நினைக்கிறாரு. உங்க யாராலையும் முடியல, எனவே நான் வந்து உங்க கட்சியில சேர்ந்து உங்களுக்கு இதை எல்லாத்தையும் செஞ்சு தர்றேன் அப்படின்னு யார் நினைக்கிறா? நல்லா இருக்குல்ல இது. இவர் இவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத்தர விரும்பிய காரணத்தினாலதான் இணைச்சுக்கிட்டாராம் விசிகால. உம் இங்கே என்னெல்லாம் விளிம்பு நிலை மக்களுக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத வகையில தமிழ்நாட்டில் தான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. நம்ம நிறைய பேசியிருக்கிறோம் அதை. என்னெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இங்கே திராவிட இயக்கங்கள் சட்டமாக்கி அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றன அப்படிங்கிறத நான் நிறைய தெளிவா பேசியிருக்கிறேன். Tamil Kelvi யில நான் தொடர்ந்து பேசுகிறேன். நான் பேசிய கருத்துக்கள் இன்னைக்கு பல விவாதங்களில் எதிரொலிக்கின்ற பொழுது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நீங்க வந்து பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி விவகாரத்துல நீட்டிப்பு கொடுத்து கலைஞர் அதை செய்து காட்டினார் என்று நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு ஊடக விவாதங்கள் எதிரொலிக்கிற போது எனக்கு அவ்வளவு என்ன சொல்றது அளவில்லாத மகிழ்ச்சி. இன்றைக்கு நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டார்கள். நம்ம ஒரு செய்தி எடுத்து சொல்றோம், அது எல்லா இடமும் போகின்ற பொழுது நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. நீங்க தொடர்ச்சியா என்னெல்லாம் இந்த அரசு, குறிப்பாக திமுகவே என்னெல்லாம் செஞ்சிருக்குதுன்னு நான் அடுக்கியிருக்கிறேன். இப்ப இதையெல்லாம் இது இது எதற்காக ஆதவ் அர்ஜுனாட்ட பதில் இருக்குதான்னா இல்ல. இந்த எந்த கேள்விக்கும் அவர்கிட்ட என்ன இல்ல, பதில் இல்லை. ஆனா அவர் வந்து அதிகாரத்தை பெற்றுத்தர முயற்சித்தேன்னு சொல்றாரு. இருக்கட்டும், ரைட், இருக்கட்டும், பரவாயில்ல. இப்ப அடுத்த கேள்வி, விடுதலை சிறுத்தைகளின் கொள்கைகளிலும் நிலைப்பாடுகளிலும் எனக்கு எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை அப்படிங்கிறார். இங்கதான் இப்ப பிரச்சனை ஆரம்பிச்சு. விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு இப்ப என்ன? இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துவது, பலப்படுத்துவது, இந்தியா கூட்டணியில் நீடிப்பது, இந்தியா கூட்டணியில் தொடர்வது, அதான விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு. அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை என்று சொன்னால் எதற்கு திமுகவை நீங்க வந்து புடிச்சு பரண்டிக்கிட்டே இருக்கணும்? எதற்கு திமுக போய் வம்பு இழுக்கணும்? சொல்லுங்க. நீங்க எந்த அந்த நிலைப்பாட்டு, அது விசிகாவுடைய நிலைப்பாடு, அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, நீங்க கடிதத்துல குறிப்பிடுறீங்க. மாற்று கருத்து இல்லை என்றால் நீங்க தலைமைக்கு கட்டுப்படணும்ல, தலைமை முடிவெடுத்து சொல்லுது இல்ல. அதன் பிறகும் நீங்க வந்து அதை பேசுவேன் அப்படின்னு சொன்னா சரி. அடுத்தது இன்னொரு ஒரு இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. எனக்கு வேற எந்த செயற்திட்டங்களும் இல்லைங்கிறார். கட்சியின் வளர்ச்சியை தாண்டி எனக்கு வேற எந்த செயற்திட்டமும் இல்லைங்கிறார். கட்சியின் வளர்ச்சிக்கு திருமாவளவனுக்கு தெரியாத செயற்திட்டங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருமா? அப்ப திருமாவளவன் அவர்கள் தானே அந்த கட்சியினுடைய தலைவர், அவர் தானே அந்த கட்சியை உருவாக்கி எடுத்து வளர்த்து டிபிஐல இருந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு பாய்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அது திருமாவளவனுக்கு தெரியாதா? அப்ப இவர் என்ன சொல்றாரு, எனக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை. வேற எந்த நோக்கமும் இல்லை என்றால் நீங்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகாவது அமைதியா இருந்திருக்கணுமா இல்லையா? ஏன் இல்ல? சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகு நான் நேத்தே இந்த வீடியோல சொன்னேன், ரொம்ப சிரிச்சுக்கிட்டே என்னைய நீக்குனாங்கன்னா நான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்க சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க. ஏன், எதற்காக? இப்ப திருமாவளவன் ஒரு இடத்துல உறுதியா இருப்பார், அவர் நீக்கல, இப்ப இப்பவும் அவர் நீக்கல, அவர் அதை அதை ஏன் அவங்களை காயப்படுத்தணும்னு நினைச்சிருப்பாரு. அவர் சொல்லிட்டாரு, நான் ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன், ஆறு மாதம் இவர் அமைதியா இருந்திருக்கணும் இல்லையா? ஆறு மாதம் அமைதியா இல்லை, அப்ப இவருக்கு வேறு ஒரு நோக்கம் இருக்கிறது, வேறு ஒரு செயல் திட்டம் இருக்கிறது என்று இன்னைக்கு போட்ட உடனே எங்க சிக்கல் வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா விடுதலை சிறுத்தைகளும், எல்லா விடுதலை சிறுத்தைகள்னா நல்லா புரிஞ்சுக்க, அண்டர்லைன், எல்லா விடுதலை சிறுத்தைகளும், that means Aadhav அர்ஜுனாவை திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் நின்று ஆதரித்த சில விடுதலை சிறுத்தைகளும் கூட ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிர்பக்கம் வந்து நின்னுட்டாங்க. ஏன்னா இந்த ராணி தேனி கையில இருந்துச்சுன்னா எல்லா தேனியும் வந்து கையில உட்காந்துக்கும்.
அது அந்த தேனீக்கள் உங்களை கொட்டாது. கிராமத்துல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திருக்கேன், ஒரு அண்ணன்லாம் அப்படி கையில கையில அப்படி வச்சுட்டு வருவாங்க, கையை சுத்தி தேனியா இருக்கும். ஒரு ஒரு தேன் கூட கை அவர் கையில இருக்கும். என்ன இவ்வளவு தேனியை கையில தூக்கிட்டு வர்றாரு, தேன் கொட்டாதா அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா அவர் கையில அப்போ சொல்லுவாங்க, ராணி தேனி அவர் கையில இருக்கு, ராணி தேனி இருந்தா கொட்டாது, ராணி தேனி எங்க இருக்கிறதோ அங்க எல்லா தேனீக்களும் இருக்கும். அந்த மாதிரி தாய் சிறுத்தையாக விடுதலை சிறுத்தைகள் நினைக்கக்கூடிய திருமாவளவனுடைய இறுதி முடிவுக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு விடுவார்கள். அப்ப அவரே ஒரு இடத்துக்கு வந்துட்டார். என்ன இடத்துக்கு? இந்த ஆளுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்குதுங்க, வேற ஒரு செயற்திட்டம் இருக்குதுங்கன்னு சொன்ன பிறகு இனியும் அங்கு திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியை வைத்து சிறுத்தைகளை ஏமாற்ற முடியாது என்று யார் புரிந்து கொண்டா? ஒரு சில சிறுத்தைகள் இவரை நம்பி ஏமாந்தாங்கல்ல, ஒரு சிலர் ஒரு சிலர் அவர்களையும் இனி ஏமாற்ற முடியாது என்று யார் புரிஞ்சுக்கிட்டா? ஆதவ் அர்ஜுனா புரிஞ்சுக்கிட்டார். அப்ப இனி நமக்கு அங்கு வேலை இல்லை, இனி நமக்கு அங்க மரியாதை இருக்காது அப்படின்னு தெரிந்த பிறகு வேற வழி இல்லை. இப்ப என்ன செய்யறாரு? நான் விலகுகிறேன்னு விலகுறார். இப்ப நம்மோட கேள்விங்க, அவர் என்ன திருப்பி திருப்பி சொல்றாரு, இந்த இந்த கடிதத்தில் சொல்றாரு, அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்கள் என்று அம்பேத்கர் சொன்னது போல சாதி ஒழிப்பு, சமூக நீதி, எளிய மக்களுக்கான அரசியல் உரிமைகள் என்ற நிலைப்பாட்டோடு மத பெரும்பான்மைவாதம், பெண்ணடிமைத்தனம், மக்களை வஞ்சிக்கும் ஊழல் ஆகியவற்றை ஒழிக்கும் அரசியல் போராட்டங்களில் தங்களோடு தொடர்ந்து பயணிக்கவே விரும்புகிறேன். அரசியல் களத்தில் என்னை பயணப்பட வைத்து நேரடியாக களமாடச் செய்த தங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் நன்றி. நான் உங்களோட பயணிக்கிறதுனால தேவையற்ற விவாதங்கள் எழுகிறது. ஏன் ஏன் தேவையற்ற விவாதங்கள் எழுதான்னா, இவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்கிறாராம். ஆட்சி அதிகாரத்தை நோக்கி இவர் கேள்வி கேட்பதால் அது தேவையற்ற விவாதங்கள் எழுகிறதாம். அதனால நான் வந்து என்ன செய்யறேன், என்னை வந்து ஆஹ் பொது வெளியில் இந்த மாதிரி தேவையற்ற விவாதங்கள் எழாமல் இருப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து முழுமையாக என்னை விடுவித்துக் கொள்கிறேன். இனிவரும் காலங்களில் உங்கள் வாழ்த்துகளுடன் மக்களுக்கான ஜனநாயகம், சமத்துவம், சமநீதி என்ற அடிப்படையில் எனது அரசியல் பயணம் தொடருங்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். அரசியல் பயணம் தொடரும், அண்டர்லைன் பண்ணிக்கங்க. அரசியல் பயணம் தொடரும்னா என்ன அர்த்தம்? அவரு பிசிகல இருந்து விலகிட்டாரு, பட் அரசியல் பயணம் தொடரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற ஏதோ ஒரு கட்சியில சேர போறாரு. எனக்கு கிடைத்த தகவல், நான் நம்புகிற தகவல், அவரு தவெகவில் தன்னை இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அவ்வாறு இணைத்துக் கொண்டால் பொருளாளர் பதவியை அவர் எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கிற தகவல். அந்த பொருளாளர் பதவி அவருக்கு கொடுக்கப்படுமா, கொடுத்தால் அவர் தன்னை இணைத்துக் கொள்வாராங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதையும் முதல்ல நான் தான் சொன்னேன் இந்த தகவலை. அதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அவர் விலகுவார் அப்படிங்கிறது, அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இது எல்லாத்தையுமே Tamil Kelvi தான் முதல்ல சொல்லிக்கிட்டு வருது. நம்ம எதை எதை நோக்கி சொன்னோமோ அதை நோக்கி இந்த பிரேக்கும் கரெக்டா போகுது. டேட் வைஸாவே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் சோசியல் மீடியால இருக்கட்டும். இப்ப நான் ஒரு கேள்வி, இந்த ரெண்டு கேள்வியை கேட்டுட்டு நான் வந்து ஆதவ் அர்ஜுனா பிரச்சனையை மூட்டை கட்டி தூர வச்சிருவோம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுல. இனிமேல் இனிமேல் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவரை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு கூட நம்ம இன்னைக்கு இந்த பேசிக்கா பிரச்சனைய பேசிக்காவுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இனிமேல் என்ன கிடையாது, என்ன அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நான் கேள்வி கேட்பேன், நான் கேள்வி கேட்கறது அவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துங்கிறார். எனக்கு என்ன வருத்தம்னா, சென்னை பெருமழை வெள்ளம், களத்தில் நிற்கிறார் உதயநிதி ஸ்டாலின், களத்தில் நிற்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர், களத்தில் நிற்கிறார்கள் அமைச்சர்கள். பெருமளவு இயற்கை சீற்றம், புயல், ஆனால் உயிர் பலி பெருமளவு இல்லாமல் மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள். திருவண்ணாமலை மலைச்சரிவில் கெடுவாய்ப்பாக அந்த மக்கள் பலியாகி போனது பெரும் துயரம். அது மண் சரிவு, மலை சரிவு. ஆனா செம்பரம்பாக்கம் இத இத வந்து இவர் கேள்வி கேட்பாராம். யாரு? ஆதவ் அர்ஜுனா. கேள்வி கேட்கட்டும், தப்பு இல்லை. ஆனா அதற்கு முந்தைய தினம் இதை கேள்வி கேட்கிறேன் பேருன்னு கேட்டுட்டு அதுக்கு முந்தின நாள் இவர் என்ன போடுறாரு? செம்பரம்பாக்கம் ஏரிய நள்ளிரவில் திறந்து விட்டு அதனால் முன்னூறு பேர் பலியானார்கள் சென்னையில. முன்னூறு பேர் முன்னூறு பேர் பலியானதற்கு காரணமான அஇஅதிமுகவையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் ஆளுமை மிக்க தலைவி அப்படின்னு ஒரு ட்விட்டர்ல பாராட்டுறாரு. எனக்கு இதான் கேள்வி. களத்துல நின்று களப்பணி செய்து பெருமளவு மழைநீர் தேங்காமல் மக்களை பாதுகாத்து சென்னைக்குள்ள ஏகப்பட்ட குளங்கள் புதிதாக வெட்டப்பட்டு, அந்த சென்னை ரேஸ் கோர்ஸ் இருக்கு கிண்டியில, அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் எல்லாம் குளங்கள் வெட்டி வேளச்சேரியில் மக்களால் வந்து மக்கள் வந்து வேளச்சேரியில ஒவ்வொரு வாட்டியும் தண்ணியில மிதப்பாங்க. அந்த தண்ணீரை எல்லாம் அங்கிருந்து இங்க கொண்டு வந்து இந்த குளத்தை ரொப்பி இதெல்லாம் சாத்தியமே படுத்த முடியாது என்று பலரும் சொன்னவற்றை சாத்தியப்படுத்தி காட்டிய ஆட்சியை நோக்கி இவர்கள் இவர் கேள்வி எழுப்புவாராம். ஆனா நள்ளிரவுல செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு முன்னூறு பேர் பலியானதற்கு காரணமான ஜெயலலிதாவை ஆளுமை மிக்க தலைவி என்று சொல்லுவாராம். ஊழலை ஒழிக்கப் போகிறேன் என்று சொல்லுவார். ஆனால் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதாவை வானலாவ புகழுவார். அப்ப இவருக்கு வேற செயல் திட்டம் இருக்குதா இல்லையா? வேற நோக்கம் இருக்குதா இல்லையா? இதான் என்னுடைய கேள்வி. ட்விட்டர்ல அவருடைய ட்விட்டர்ல போட்டிருக்காரு, புகழ்ந்திருக்கிறார், வானலாவ புகழ்ந்திருக்கிறார். அப்ப ஜெயலலிதாவை நீங்கள் புகழ்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு, ஜெயலலிதாவை புகழ்ந்து விட்டு உங்களுக்கு ஊழல் ஒழிப்பை பற்றி பேசுவதற்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது இல்லையா? அந்த கேள்வி எழுமா இல்லையா? அங்கே அடிபட்டு போகுது இல்ல உங்களுக்கு இல்ல. அடுத்தது நீங்க வந்து எந்த இடத்திலும் இந்த நிமிடம் வரைக்கும் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறீங்க நீங்க. ஆனால் அந்த அம்பேத்கரினுடைய அந்த அம்பேத்கர் நமக்கு வகுத்து தந்த அரசியல் சாசன சட்டத்திற்கே பேராபத்து வருகிறது நாடாளுமன்றத்தில், மக்களவையில். ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர இருக்கிறது பாஜக. இதை பற்றி எதுவும் கருத்து சொல்லாத அதிமுகவை நீங்க வந்து விமர்சிக்கவே மறுக்கிறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலிலே தேர்தலை அஇஅதிமுக ஆதரிக்கிறது, அதை பத்தி நீங்க கருத்தை சொல்ல மாட்டீங்க, அதை கண்டிக்க மாட்டீங்க.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்றத்தில் எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றிய திமுகவை நீங்க விமர்சிப்பீங்க, கேள்வி கேட்பீங்க. ஆனால் நாடாளுமன்றத்தில் ஆதரித்து பேசிய தம்பிதுரை மக்கள் முன் இங்கே அம்பலப்பட்டு போன பிறகு சட்டமன்றத்தில் வேறு வழியின்றி அந்த தீர்மானத்தின் மீது டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக பேசிய அஇஅதிமுக அவருடைய இரட்டை நாடகத்தை நீங்க பத்தி கேள்வி கேட்க மாட்டீங்க. மத பெரும்பான்மை வாதத்துக்கு எதிராக பேசுவதாக சொல்லுவீங்க. ஆனா சிஏஏ சட்டத்தை ஆதரித்த பாமகவையோ சிஏஏ சட்டத்தை ஆதரித்த அதிமுகவையோ நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க. வேளாண் சட்ட திருத்த மசோதாவை ஆதரித்த அதிமுக பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த கேள்வி வருதா இல்லையா? அப்போ உங்களுடைய நோக்கம் தவறாக இருக்கிறது, உங்களை வேற யாரோ இயக்குகிறார்கள். இதான் இன்னைக்கு திருமாவளவனும் சொல்லிவிட்டார், அவருக்கு வேறு ஏதோ நோக்கம் இருக்கிறது. ஏழரை லட்சம் கோடி ஊழல்னு யார் சொல்றா? சிஏஜி, ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசினுடைய சிஏஜி சொல்லுது ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செய்திருக்கிறது பாஜக அரசு அப்படின்னு சொல்லி அந்த தரவுகளை எடுத்து போடுறாங்க. நீங்க எந்த மீட்டிங்ல அதை பத்தி பேசுனீங்க? எதுல பேசுனீங்க? உங்களுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்திற்காக நீங்க உதயநிதிய கேள்வி கேட்பீங்க, அந்த நோக்கத்திற்காக நீங்க வந்து திமுக கேள்வி கேட்பீங்க. அப்படின்னா இன்றைக்கு அம்பலப்பட்டு போனீர்கள், உங்களுடைய அரசியல் பயணம் தொடரும் என்று சொல்லியிருக்கிறீர்கள், வாழ்த்துகள். அந்த அரசியல் பயணத்திலாவது கொஞ்சம் இன்னும் நிதானமாக கற்றுக்கொண்டு தெளிவோடு தீர்க்கமாக இந்த மண்ணுக்கான அரசியல் எது என்பதை புரிந்து கொண்டு செய்தி அந்த அரசியலை செய்வீர்கள் என்று சொன்னால் அது அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். அதை பத்தி மக்கள் வந்து ஆக்கப்பூர்வமாக விவாதிப்பார்கள். நீங்கள் மீண்டும் மீண்டும் ஏதேனும் உள்நோக்கத்தோடு திமுகவை குறிவைப்பது மட்டும்தான் உங்களுடைய பிரதான நோக்கம் என்று நீங்கள் வைத்துக்கொண்டு அரசியல் அரசியல் களத்தில் இனிவரும் காலத்தில் செயல்பட்டால் மக்கள் முற்றும் முழுவதுமாக அரசியல் களத்தில் உங்களை துடைத்து எறிவார்கள். ஏன்னா இதை விட பெரிய பெரிய ஆட்கள்லாம் அரசியல்ல இல்லாம போயிருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிரேக்கிங் நியூஸ் தான் போடுறாங்க பாருங்க, அதெல்லாம் உங்களுக்காக இல்லை. நீங்க விசிகா என்ற இயக்கத்தில் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஒரே காரணத்துக்காக பிரேக்கிங். இல்லைன்னா ஆறு மாசத்துல உங்களுக்கு இவ்வளவு பெரிய எத்தனை வருஷம் அரசியல் இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்கே நகர்ல நின்று வெற்றி பெறுகிறார். அதற்கு முன்பும் சரி, அவர் வெற்றி பெற்று கொஞ்ச நாளையும் சரி, தினசரி காலையில கண்ணு முழிச்சா எல்லா ரிப்போர்ட்டரையும் யார் முகத்தெல்லாம் முழிப்பாங்க, டிடி தினகரன் முகத்தெல்லாம் முழிச்சாங்க ஒரு காலத்துல. டிடிவி தினகரன் வீட்டு வாசல்ல எப்பொழுதும் ரிப்போர்ட்டர்ஸ் நிற்பாங்க. அவர் எதை பேசினாலும் பிரேக்கிங், அவர் எதை சொன்னாலும் பிரேக்கிங். இன்னைக்கு என்னாச்சு? அரசியலில் டிடிவி தினகரன் என்னவாக இருக்கிறார் கொஞ்சம் சொல்லுங்களேன். ம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தவர் விஜயகாந்த், தேமுதிக. இந்த கேப்டன் மறைந்து விட்டார், அதை விட்டுருங்க. ஆனா தேமுதிக என்ற கட்சி இன்னைக்கு என்ன இடத்துல இருக்குது? அதுடைய வாக்கு சதவீதம் என்ன? அதனால இதெல்லாம் வச்சுட்டு நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது திரு ஆதவ். ஆனா எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த களத்தில் திமுக நிற்கிறது. ராஜாஜியிலிருந்து பலரையும் பார்த்துட்டு வந்துருச்சு அந்த இயக்கம். விமர்சிக்கலாம், விமர்சிப்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது, விமர்சிக்க வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த விமர்சனம் உள்நோக்கம் கொண்டதாக இருந்தால் மக்கள் எளிதில் அடையாளம் கண்டு உங்களை புறக்கணிக்க தொடங்கி விடுவார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டு, மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்புடன் கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.